ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எண்பத்து ஒன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் தோளைச் சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்கலாக்கப்பட்டது.
வாக்குத்தத்தம் பெற்ற யாக்கோபின் சந்ததியினர் எகிப்து தேசத்தில் குடியேறினார்கள். அவர்களுடைய பெருக்கத்தை கண்ட எகிப்தியர்கள் அவர்களுக்கு விரோதமாக மாறி இவர்களை அடிமைகளாக்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பல வருஷங்கள் கடந்து சென்றது. ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். தேவன் அவர்களுக்கு பதில் கொடுத்தார். அந்த சம்பவத்தை இங்கே நினைவு கூர்ந்து சொல்லும் பொழுதுதான், அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்கலாக்கப்பட்டது என்று கர்த்தர் சொல்லுகின்றார். விடுதலையாக சுயாதீனமாக வாழ வேண்டிய ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி அடிமைத்தனத்திற்கு உள்ளாகின்றது. கர்த்தர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்குகின்றார். ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் சில இக்கட்டுகளுக்குள் நாம் அகப்பட்டு விடலாம். ஆனால் தேவன் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறவர் அல்ல, நம்மை அங்கிருந்து வெளியே கொண்டு வருகிறவர். லட்சக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக மாறிவிட்டார்கள். தேவன் இந்த ஜனங்களுக்கு செய்ததை பாருங்கள். அவர்கள் தோளை சுமைக்கு தேவன் விலக்கினார். அவர்கள் இனியும் அடிமை வேலை செய்ய வேண்டியது இல்லை என்று அதிலிருந்து அவர்கள் தோள்களை விலக்கினார். அவர்கள் சுயாதீனம் உள்ளவர்களாக மாறினார்கள். தங்கள் காரியங்களிலே சுயாதீனத்தோடு முன்னேறுகிறதற்கு ஏதுவில்லாதபடி எப்போதும் அவர்கள் தோள்களிலே சுமை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேவன் அந்த சுமைகளுக்கு அவர்கள் தோள்களை எல்லாம் விலக்கி செங்கல்களை சுமந்து செல்லக்கூடிய கூடைகளுக்கும் அவர்கள் கைகளை நீங்கலாக்கிவிட்டார். விடுதலையாக்கப்பட்ட ஜனம் கர்த்தரை ஆராதிக்கும்படிக்கு சென்றார்கள். வாக்குத்தத்த தேசத்தை சுதந்தரித்தார்கள். இந்த காலை வேளையில இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையில நட்புறவோடும் அன்போடும் நீங்கள் சென்ற இடத்திலே பிந்தின நாட்கள் உங்களுக்கு மிகவும் வேதனையும் துக்கமும் உள்ள இடமாக மாறியிருக்கலாம். வேலைக்கு போன இடமோ அல்லாவிட்டால் ஏதோ உறவினர்களிடத்தில் சென்றதோ அல்லது வேறு ஏதாகிலும் ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் சென்ற இடத்திலே காலங்கள் செல்ல செல்ல அடிமையாக மாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் குறித்த நாள் ஒன்று வரும். அன்றைக்கு தேவன் உங்கள் தோள்களை இந்த சுமைகளுக்கெல்லாம் விலக்கி உங்களை சுயாதீனத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்திருக்க செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில நீர் எங்கள் சுயாதீனத்தை திரும்பவும் மீட்டு தருகிற கர்த்தராய் வெளிப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையிலே, படிப்பிலே, வேலையிலே, தொழில்களிலே, உறவுகளுக்குள்ளே என்று எந்த சூழ்நிலையிலேயும் தோள்களின் சுமைகளுக்கு உட்பட்டிருந்தால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவர்களை விலக்கி விடுவிக்கக்கூடிய தேவனாய் குறித்த நாளிலே இவர்களும் அதை சுதந்திரிக்க பலப்படுத்தி அருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.